வெறும் 5000 ரூபாயிலேருந்து இஎம்ஐ பண்ணி கொடுத்துருவோங்க.
Okay sir.
So உங்களுக்கு ஒரு வாடகை வீடு நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் வாடகைக்கு இருக்கிறீங்கன்னா, அந்த 10,000 ரூபாய் வாடகைக்கு நீங்கள் பேங்க் லோன் டியூ கட்டினீங்கன்னா உங்களுக்கு வீடு சொந்தமாயிருங்க.
ஓகேங்க. வாவ்! சோ இந்த அளவுக்கு அம்யூனிட்டிஸ் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல 1 BHK 15 lakhs onwards sir சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
பேங்க் லோனும் அவங்களே சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
பொதுமக்களோட வரவேற்பு ஆதரவு ரொம்ப அதிகமாக இருக்குது.
Okay sir.
என்ன காரணம்னா, கையில் 2 லட்ச ரூபா இருந்த போது வாங்க, உங்களுக்கான வீடை வந்து இங்கே கட்டி இங்கே குடியிருந்து.
ஓகே. நம்ம JK Developers பாத்தீங்க அப்படின்னா shivani garden avinashi பழங்கரையில வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சிவானி கார்டனோடைய எம்டி, நம்ம JK Developers MD mister Kumar sir கிட்டே கேட்டுக்கலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கிறோம்மா.
ஓகே சார், நம்ம JK Developers வந்து நிறைய சக்ஸஸ்ஃபுல்லான ப்ராஜெக்ட்டுக்கு அப்புறம் shivani garden லான்ச் பண்ணியிருக்கீங்க. ஸோ வரவேற்பு எப்படி இருக்கு, என்னென்ன மாதிரி சூப்பரா போயிட்டு இருக்கு சார்?
ரொம்ப பிரமாதமாக இருக்குமா.
Okay
avinashi பக்கத்தில், பழங்கரைக்கு பக்கத்தில் இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான வீட்டுமனை பிரிவை இப்போ நாங்கள் தான் கொடுத்துருக்குறோம்.
okay
so பொதுமக்களோட வரவேற்பு ஆதரவு ரொம்ப அதிகமாக இருக்குது.
okay sir.
என்ன காரணம்னா, நாங்கள் கொடுத்துருக்கிற ப்ரைஸ் இந்த ஏரியாவில் வந்து ஃபஸ்ட்டாக வந்து DTP, RERA approval, local body clearance எல்லாம் முடிச்சு ப்ராப்பரான டிடிபி சைட் பண்ணியிருக்கிறது நம்ம மட்டும்தான்.
Ah oh okay sir.
So பக்கத்தில் 4.5 லட்சம் 5 லட்சத்துக்கு விற்றுட்டு இருக்கிற வீட்டு மனைகளை நாங்கள் 3 லட்ச ரூபாய்க்கு ஆஃபர் பண்ணியிருக்கிறோம்.
Super super sir. கிட்டத்தட்ட வந்து நம்மளுக்கு ஒரு நியர்லி 50% டிஸ்கவுண்ட் மாதிரியே வந்துடுது.
அதனால் வரவேற்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. 50% டிஸ்கவுண்ட்டில் இப்போ நீங்கள் வாங்கிக்கலாம்.
Okay sir. Okay okay sir, நம்ம சைட்குள்ள என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்கீங்க சார்?
நீங்கள் பார்த்துருப்பீங்க Already, நான் சொல்ல வேண்டியதே கிடையாது.
Yes sir.
ஸோ வந்து இங்கே 40 அடி 33 அடி அகல ரோடு போட்டிருக்கிறோம்.
Okay sir.
Tank கட்டி எல்லா சைட்டுக்கும் pipe connection கொடுத்துருக்குறோம்.
Okay okay sir.
EB connection எடுத்து கொடுத்துருக்குறோம். சோலார் லைட் பண்ணியிருக்கிறோம். குழந்தைங்க விளையாடுறதுக்கு பார்க் பண்ணி கொடுத்துருக்குறோம். இன்னும் என்ன ஸ்பெஷாலிட்டி வேணுமோ at the same time work நடந்துக்கிட்டே இருக்குதுங்க.
Okay sir. Okay sir. Okay.
So இந்த எல்லா ஒர்க்கும் முடியும் போது இன்னும் கொஞ்சம் ப்ரைஸை வந்து ஹைக் ஆகும். ஸோ வந்து நீங்கள் அந்த டைமில் வந்து ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும்.
Ah hi. அதுதான் அதுதான். சூப்பர். ஸோ எல்லா டெவலப்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் அதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிடும். ஸோ அதை வந்து கட் டவுன் பண்ணுறதுக்கு தான் இந்த ஆஃபர் ப்ரைஸை இப்போவே நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்றேன். மனைப்பிரிவு மட்டும் தான் கொடுக்குறோமா இல்ல ஆஸ் it is நம்ம பில்டிங்கும் பண்ணி கொடுக்குறோமா சார்?
இல்லை இல்லை இல்லை, பில்டிங் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 25 வீடு இதில் ஸ்டார்ட் ஆகுதுங்கம்மா.
ஓகேங்க சார். ஓகே,
ஹோம் லோன்ஸ் வந்து இப்போ வெறும் 2 லட்ச ரூபாய் கட்டினா உங்களுக்கு வந்து நாங்களே இடத்துக்கும் வீட்டுக்கும் வந்து ஹோம் லோன்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம்.
பேங்க் லோன் பண்ணி கொடுத்துட்றீங்க.
பேங்க் லோன் பண்ணி கொடுத்துட்றோம்.
Okay sir. Okay
so உங்கள் கையில் 2 லட்ச ரூபா இருந்த போது வாங்க, உங்களுக்கான வீடை வந்து நீங்கள் கட்டி இங்கே குடியிருந்துக்கலாம்.
ஓகே சார். இப்போ ஒரு 1 BHK house எனக்கு வேணும் அப்படின்னா?
15 lakhs ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
வாவ்! ஸோ இந்த அளவுக்கு அம்யூனிட்டிஸ் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல 1 BHK 15 lakhs onwards sir சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
பேங்க் லோனும் அவங்களே சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்கு, நம்ம பழங்கரை பக்கத்துல என்னென்ன கம்பெனிஸ் இருக்கு, ஸ்கூல்ஸ், காலேஜஸ் அதெல்லாம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார்.
இப்போ அவிநாசிலேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் பழங்குறீங்க. அதுலேருந்து 2 கிலோமீட்டர் தான் நம்ம சைட்டு. ஸோ கண்டினியூஸாக எல்லா பஸ்ஸுமே வந்துட்டுருக்குது.
Okay sir. ஓகே.
நம்பியூர் போகிற பஸ்ஸு, சேவூர் போகிறது, பெருமாளூர் போகிற பஸ்ஸு, எல்லா பஸ்ஸுமே கண்டினியூஸாக இருக்குங்க.
ம். Okay sir. Okay sir.
So bus stop பக்கத்துலேயே தான் நம்ம சைட்டு.
Okay okay. Bus ஸ்டாப்ல இருந்து நடந்து வர தூரம் தான்.
பஸ் ஸ்டாப்பில் இறங்கினீங்கன்னா நீங்கள் சைட்டுக்கு வந்துடலாம்.
ஓகே ஓகே ஓகேங்க. அடுத்தது பக்கத்துல என்னென்ன ஸ்கூல்ஸ் இதெல்லாம் இருக்குங்க சார்?
ஸோ இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நாச்சம்மாள் ஸ்கூலு, விவேகா, மகாராஜா இன்ஜினியர் காலேஜ் இருக்குது, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது, இன்னும் நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குங்க.
ஓகேங்க சார். ஓகே ஓகே ஓகேங்க சார்.
இது எல்லாமே நியர்பையாக இருக்குது.
ஆ
ஸ்கூல் பஸ் எல்லா பஸ்ஸுமே இந்த ரூட்டில் தான் போகுதுங்க.
Okay okay sir. ஃபியூச்சர்ல நம்ம சைட்குள்ளேயும் வரலாம் இல்லைங்களாங்க சார்?
ஸோ உங்கள் குழந்தைங்க தாராளமாக வரலாங்க.
அந்த அளவுக்கு நம்ம ரோட் போட்டு கொடுத்துருக்கோம்.
இந்த சைட் வந்துங்க கிட்டத்தட்ட 39 நாம்ஸ் வரை தான் நாங்கள் இந்த சைட்டவே போட்டிருக்கிறோம்.
ஓகேங்க சார்.
உள்ளே வந்து எந்த வந்து வாகனம் வந்தாலும் 2 நிமிஷத்தில் சுற்றி வெளியே போயிடுற மாதிரி தான் நாங்கள் அமைச்சு கொடுத்துருக்குறோம்.
ஓகேங்க சார். ஓகே ஓகே.
நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே தெரியும், 33 அடி 40 அடி அகல சார் சாலையை வந்து இப்போ அமைச்சு கொடுத்துருக்குறோம் நாங்கள். இதில் வெறும் 5000 ரூபாயிலேருந்து இஎம்ஐ பண்ணி கொடுத்துருவோங்க.
சரி சரி சரிங்க சார். சூப்பர். Okay sir. Okay.
So உங்களுக்கு ஒரு வாடகை வீடு நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் வாடகைக்கு இருக்கிறீங்கன்னா, அந்த 10,000 ரூபாய் வாடகைக்கு நீங்கள் இங்கே வந்து பேங்க்ல டியூ கட்டினீங்கன்னா உங்களுக்கு வீடு சொந்தமாயிருங்க.
ஓகேங்க. Okay sir. Okay.
அதுபோக வந்து இப்போ பிரதமரோட ஆவாஸ் யோஜனா வேறு எந்த ஸ்கீம் வந்தாலும் அவங்களுக்கு அடாப்ட் பண்ணி கொடுத்துட்றோம்.
ம். Okay okay
அது வந்து கரெக்டான டியூ கட்டிட்டாங்கன்னா அதில் ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் அதில் நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோங்க உங்களுக்கு.
okay sir. Super sir. நம்மளுடைய எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்கல்ல சார்? ஏன்னா கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேல நம்ம வந்து இந்த ஃபீல்டுல இருக்கோம்.
ஆமாங்க, 10,000 சைட் கொடுத்துருக்குறோம்.
சூப்பர். 10,000 சைட்.
ம்.
ஸோ அதோடைய சக்சஸ் எல்லாம் வந்து வேற லெவல்ல இருந்திருக்கு இல்லைங்க சார்? ஸோ நம்மளோட எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸ் எல்லாம் இப்போ எப்படி இருக்காங்க சார்? நம்மளுக்கு வந்துட்டு ஃபீட்பேக்ஸ் எந்த மாதிரி வந்துட்டு இருக்கு?
ரொம்பவும் வரவேற்பு கொடுக்குறாங்க. நீங்கள் அந்த இனாகிரேஷன் இப்போ நீங்கள் எல்லாருமே வரணும். அந்த டைமில் நீங்கள் எங்களோட பழைய கஸ்டமரில் பாருங்கள், அவங்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க, அவங்களோட வரவேற்பு எப்படி இருக்குன்னு நீங்கள் அந்த டைமில் நீங்கள் பார்த்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கலாம்.
Okay okay sir. Okay sir. நம்ம சிவானி கார்டன்ல மானியம் மூலியமா வந்து வீடு கட்டுறதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி கொடுப்பீங்களாங்க சார்?
JK Developers ஓட முக்கிய நோக்கமே எல்லாருக்கும் ஒரு சொந்தமாக ஒரு வீட்டு மனை, ஒரு சொந்தமாக ஒரு வீடு இருக்கணுங்கிறது எங்களோட முக்கிய நோக்கம்.
ஓகேங்க சார். Okay sir.
இது வரைக்கும் நாங்கள் அந்த மாதிரி 10,000 வீட்டு மனைக்கு மேலே கொடுத்துருக்குறோம்.
ஓகே.
சொன்னால் நம்ப மாட்டீங்க, 2.25 சென்ட்டு வெறும் 10,000 ரூபா ரேட்லேருந்தே நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம்.
ம். Okay okay
அந்தந்த டைமில் என்ன ப்ரைஸோ அதுக்கு தகுந்தாப்ப நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். நீங்கள் avinashi சுற்றி லோ பட்ஜெட்டில் எந்த வீட்டு மனை வேணும்னாலும் நம்ம புது பஸ் ஸ்டாண்ட் இறங்கிட்டு கால் பண்ண சொல்லுங்கள்.
okay sir. Okay okay sir.
அங்கே ஆஃபீஸ்லேருந்து நம்ம பிக்கப் பண்ணிக்குவாங்க. நம்மளது இப்போ பார்த்தீங்கன்னா shivani garden, சேவூரில் வந்து செந்தூர் கார்டன், நம்பியூரில் பாலாஜி கார்டன், இந்த மாதிரி நிறைய வீட்டு மனை பிரிவுகள் போயிட்டுருக்கு.
Okay okay sir. Okay sir. இது கிட்ட ஒரே ஷாட்ல பாத்தீங்க அப்படின்னா 15 to 25 வீட்ஸ் வந்து நீங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறீங்க.
ஆமாம்,
வந்து பாருங்க, உங்க மனசுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ
ஒரே நாளில் 20 வீடுக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணுறோங்க.
ஓகே ஓகே சூப்பர் சார். அந்த அளவுக்கு வந்துட்டு நல்ல ஒரு இதுல போயிட்டு இருக்கு இல்லைங்களாங்க சார்?
ஆமாங்க, ஆமாம்.
ஸோ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய இந்த சிவானி கார்டன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நேரடியாக வந்து விசிட் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் அண்ட் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்க.